என் இனிய வலைதள பிரியர்களுக்கு, தமிழ் இனத்திற்கு இந்த வாரம் முழுவதும் தமிழக மீனவர்களின் பிரச்சனைகளைத்தான் பல தலைப்புகளில் பேசி இருக்கிறேன். இந்த கவிதையும் அதை சேர்ந்ததுதான். இந்த கவிதை எட்டாவது கவிதை, அதாவது நானூற்றி ஐம்பத்தி ஏழிலிருந்து நானூற்றி அறுபத்தி நாலு வரை எட்டு தலைப்புகளில் பேசி இருக்கிறேன். அதன் எட்டாவது தலைப்பு இந்த கவிதையின் தலைப்பு. இந்த தலைப்பு மீனவனுக்கும் ஆயுதம் கொடுத்து அனுப்பிவிடு. இந்த வார கடைசி கவிதை தலைப்பு மீனவனுக்கும் ஆயுதம் கொடுத்து அனுப்பிவிடு. ஒரு மனிதனின், ஒரு நாட்டின் கடைசி பாதுகாப்பாய் மனிதர்கள் மானிடம் நினைப்பது நீதிமன்றம், நீதி அரசர்களின் மனித மனித அபிமானமும் அவர்களின் சட்டத்தின் பிடியால் கருணையும் தான். அதை அடிப்படையாய் வைத்தே இந்த கவிதை புனையப்பட்டுள்ளது. அதற்காகத்தான் இந்த தலைப்பை மீனவனுக்கும் ஆயுதம் கொடுத்து அனுப்பிவிடு என்று வைத்துள்ளேன். நீதிமன்றங்களே, நீதி அரசர்களே, எம் மீனவ கூக்குரல்களை நீங்களாவதும் கேளுங்களே. நீதிமன்றங்களே, நீதி அரசர்களே, எம் மீனவ கூக்குரல்களை நீங்களாவதும் கேளுங்களே. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு முன்வந்து தீர்வு சொல்லும் நீங்கள் எம் மீனவ சமூகத்திற்கும் தயவு செய்து தீர்வு சொல்ல வாருங்கள். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு முன்வந்து தீர்வு சொல்லும் நீங்கள் எம் மீனவ சமூகத்திற்கும் நல்லதொரு தீர்வை வழங்க வாருங்கள். எம் மீனவனை காப்பது யார் கடமை? ஏன் மாறியது இந்த நிலைமை? எம் மீனவனை காப்பது யார் கடமை?
ஏன் மாறியது இந்த நிலைமை? இன்னும் தொடரலாமா மீனவனுக்கு கொடுமை? இந்தியாவிற்கு தெரியாதா உயிரின் அருமை? இன்னும் தொடரலாமா இந்த கொடுமை? இந்தியாவிற்கு தெரியாதா உயிரின் அருமை? காக்கப்பட வேண்டும் இந்தியர்களின் உரிமை, அதுதான் இந்தியாவிற்கும் பெருமை. இனியாவதும் காக்கப்பட வேண்டும் இந்தியர்களின் தமிழர்களின் உரிமை, அதுதான் இந்தியாவிற்கும் பெருமை. மக்களை அரவணைத்து செல்வதே பேராண்மை, இதுதானே இந்தியாவின் இறையாண்மை. மக்களை அரவணைத்து செல்வதே பேராண்மை, இதுதானே இந்திய இறையாண்மை. அரசுகளை காட்டலாமா மக்களிடம் வேறுபாடு? இதுவா இந்திய பண்பாடு? அரசுகளை காட்டலாமா மக்களிடம் வேறுபாடு? இனியும் அரசுகள் காக்க வேண்டும் விழிப்போடு. அரசுகளுக்கு வேண்டும் சமநிலைப்பாடு, இதுவா இந்திய பண்பாடு? அரசுகளை காட்டலாமா மக்களிடம் வேறுபாடு? இதுவா இந்திய பண்பாடு? அரசுகளுக்கு வேண்டும் சமநிலைப்பாடு, இதையும் அரசுகள் காக்க வேண்டும் விழிப்போடு. அரசுகளுக்கு வேண்டும் சமநிலைப்பாடு, இதையும் அரசுகள் காக்க வேண்டும் விழிப்போடு. யார் வரம்பு மீறினாலும் தண்டனை கொடு, எவன் எல்லை மீறி வந்தாலும் சிறையில் இடு. இந்திய அரசே, யார் வரம்பு மீறி வந்தாலும் தண்டனை கொடு, எவன் எல்லை மீறி வந்தாலும் சிறையில் இடு. இந்தியாவிற்கும் இருக்கிறது சரித்திர பெருமை, அந்த பெருமையை காப்பது இந்தியாவின் கடமை. இந்தியாவிற்கும் இருக்கிறது சரித்திர பெருமை. அந்த பெருமையை காப்பது இந்தியாவின் கடமை. மீனவ பிரச்சனை உள்நாட்டு பிரச்சனை. ஆனால் ஏன் இன்னும் காணவில்லை தீர்வினை? மீனவ பிரச்சனை என்பது உள்நாட்டு பிரச்சனை. ஆனால் ஏன் இன்னும் காணவில்லை தீர்வினை? இந்தியாவே கடல் எல்லையில் மீனவனுக்கு பாதுகாப்பு கொடு. முடியலையா? மீனவனுக்கும் ஆயுதம் கொடுத்து அனுப்பிவிடு. இந்தியாவே கடல் எல்லையில் மீனவனுக்கும் பாதுகாப்பு கொடு. முடியலையா? எம் மீனவனுக்கும் ஆயுதம் கொடுத்து அனுப்பிவிடு. இந்த வாரம் ஏறக்குறைய எட்டு தலைப்புகளில் எம் மீனவ சமூகம் படும் துயரங்களை, துன்பங்களை, அவர்கள் படும் குழந்தை குட்டிகளின் அல்லல்களை எனக்கு தெரிந்தவரை இந்த சமூகத்திற்கும் தமிழகத்திற்கும் வலைதள பிரியர்களுக்கும் மிக பணிவன்போடு ஒரு தமிழக தமிழகத்தின் தமிழக மீனவர்களின் வாழ்க்கை விடியாதா, அதற்கு அரசுகள் விடிவு கொடுக்காதா என்ற என்னுடைய ஆதங்கத்தின் முழக்கத்தை உங்களிடம் பகிர்ந்து உள்ளேன். இதை நீங்கள் கேட்டு பார்த்து உங்களுக்கான கருத்துக்களை அல்லது இதில் உள்ள உடன்பட்ட உரிமைகளை என்னிடம் பகிர்ந்து கொள்ளலாம். நான் ஏற்கனவே உங்களிடம் சொன்னதைப் போல் ஏறக்குறைய நம்முடைய உரிமையை நம்முடைய இந்திய ஜனநாயக வரம்பிற்கு உட்பட்டு சொல்லி வருகிறேன், பேசி வருகிறேன். அந்த அடிப்படையில்தான் இந்த மீனவர்களின் உரிமைகளுக்கு என்னுடைய கருத்துக்களை என்னுடைய குரலாய் இந்த வாரம் கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.